ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன The Railway Men படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது Ayush Gupta, R Madhavan, K K Menon, Babil Khan மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, ஒரு ரயில்வே ஸ்டேஷன், அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு கம்பெனி இயங்கி கொண்டு இருக்குது. அந்த கம்பெனிலேருந்து ஒரு கேஸ் வந்துட்டு லீக் ஆகுது. அந்த கேஸு வந்துட்டு அப்படியே காற்றுல பரவ ஆரம்பிக்குது. அது ரொம்ப நச்சுத்தன்மை வாய்ந்தது. அது இந்த ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி தான் அப்படியே பரவிக்கிட்டே இருக்குது. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வந்துட்டு நிறைய பயணிகள் இருக்காங்க. அவங்க வந்துட்டு சுவாசிக்க தொடங்குறாங்க. அவங்க கொத்து கொத்தாக இறந்து போயிடுறாங்க. அது கொஞ்சம் பேருக்கு மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ரூம்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இப்போ அவங்க வந்துட்டு உயிர் பழிச்சாங்களா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா இது ஒரு நல்ல படம் தான். இந்த படத்தில் ஆர் மாதவன் வந்துட்டு ரொம்ப வெறித்தனமாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தோட ப்ளஸ்ன்னு சொன்னோம்னா இந்த படத்தோட மியூசிக் தான் சொல்லலாம். அதே மாதிரி ஸ்க்ரீன் பிளேவும் ரொம்ப அற்புதமாக அமைக்கப்பட்டு இருக்குது. இது வந்துட்டு உண்மை கதை, உண்மை சம்பவத்தை வந்துட்டு தழுவி தான் இந்த படத்தை வந்துட்டு எடுத்திருக்காங்க. அதே மாதிரிக்கு இந்த படம் முழுக்க முழுக்க ராத்திரியில் நடக்கிற மாதிரிக்கு தான் காமிச்சிருப்பாங்க. அதாவது இந்த ரயில்வேல பயணிக்கிற பயணிகளில் இருந்து அந்த அங்கே வேலை பார்க்குற அதிகாரிகள் வர அவங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு ரொம்ப அக்கு வேற ஆணி வேற ரொம்ப பிரித்து எடுத்திருப்பாங்க. ரொம்ப இந்த படம் வந்து ரொம்ப யதார்த்தமாகவும் ரொம்பையும் ரியலாக நடக்கிற மாதிரிக்கே இந்த படத்தை வந்துட்டு எடுத்திருப்பாங்க. அதே மாதிரிக்கே நம்ம இந்த படத்தை பார்க்கும்போது நம்ம ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் பயணிக்கிற மாதிரிக்கே நமக்கு ஒரு ஃபீல் ஆகும். அந்த அளவுக்கு இந்த படம் வந்துட்டு ஒரு வெறித்தனமான ஒரு படம்னு சொல்லலாம். அதே மாதிரிக்கே ரயில்வேலெல்லாம் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் இதெல்லாம் இவ்வளவும் இருக்கா இந்த ரயில்வேல அப்படின்னு நமக்கு தோணும் இந்த படத்தை பார்க்கும்போது. அதே மாதிரிக்க நான் சொன்னேன்ல, இந்த கம்பெனியில் வந்துட்டு இந்த கேஸ் வந்துட்டு லீக் ஆகும். அதுக்கு அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க ஒரு மருந்து தயாரிக்கிறாங்க. அதாவது இந்த செடிகளுக்கெல்லாம் ம ம பயன்படுத்துகிற ஒரு மருந்து. அதை தயாரிக்கும் போது ஒரு அதிகாரி சொல்லுவான், இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு இது ப்ராடக்டாக வெளி வெளிப்படுத்த வேணாம், இதை வந்துட்டு நம்ம தடை பண்ணிடலாம். ஏன்னா இதுலேருந்து வர்ற அந்த அந்த இதில் வந்து சின்னதாக தண்ணி வந்துட்டு இதில் பட்டாலும் இது வந்துட்டு விஷவாயுவாக மாறிடும். அதனால் இந்த இதை வந்துட்டு நம்ம தயார் பண்ண வேணாம், இதை இப்போயே நம்ம கேன்சல் பண்ணிடலாம்னு சொல்லுவோம். ஆனால் அதுக்கு ஒரு அதிகாரி சொல்லுவான், நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டோம், இதை வந்துட்டு நம்ம எப்படியாச்சும் தயாரித்து தான் ஆகணும், இது எப்படி வேலை செய்யுதுன்னு நமக்கு தெரிஞ்சு தெரிஞ்சாகணும். அதனால் இதை நம்ம முதல் இந்தியாவில் நம்ம இதை வந்துட்டு நம்ம பயன்படுத்தலாம், எப்படின்னு எப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு இவங்க வந்துட்டு முடிவு பண்ணுறாங்க. அதோட விளைவு தான் இந்த ரயில்வே ஸ்டேஷனில் நிறைய பேருங்க இறந்து போக காரணம். இது வந்துட்டு உண்மையிலே நடந்த ஒரு ஒரு ஸ்டோரி தான். அதே மாதிரிக்க அந்த ஃபேக்ட்ரியில் நடக்கிற அந்த உண்மைகளை வந்துட்டு அதாவது நாட்டுக்கு வந்துட்டு இந்த உண்மைகளை வந்துட்டு வெளியில் சொல்லணுங்கிறக்காண்டி ஒரு பத்திரிக்கை பத்திரிக்கையாளர் வந்துட்டு அதை கண்டுபிடிக்கிறக்காண்டி போ போவாப்புல அந்த ஊருக்கு. அந்த அந்த ஊரில் தான் அந்த விஷவாயுலாம் கலந்து இருக்குல்ல. அவர் என்ன பண்ணுவார்னா, மூக்கில் ஒரு துணியை மாட்டிக்கிட்டு அந்த ஃபேக்ட்ரியில் நடக்கிற அந்த அந்த வந்துட்டு வெளிச்சம் போட்டு காமிக்கிறக்காண்டி அவர் போவார். அந்த சீனில் ரொம்ப அற்புதமாக அமைச்சிருப்பாங்க இந்த படத்தில். இதெல்லாம் உண்மையில் நடந்த ஒரு ஸ்டோரி தான். இதெல்லாம் உண்மையில் நடந்தது தான். அதை தான் இந்த படத்தில் வந்து எடுத்திருக்காங்க. இந்த படம் ஒரு வெறித்தனமான ஒரு படம் தான். இந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த படத்தை பார்த்தவங்க படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.